வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க கிடைத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. அவை தொடர்பாக இன்றைக்கு நாங்கள் பேசப்போகின்றோம். இலங்கையில் எங்கு பார்த்தாலும் போதை கும்பல் அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இப்படியாகத்தான் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த கட்டத்தில் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கிறார் மஹிந்த ராஜபக்ச. மஹிந்த ராஜபக்ச ஏன் பேசுபொருள் ஆகியிருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த வாரம் இடம்பெற்ற ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்த ஒரு கருத்து, அடுத்த வாரம் தங்களது விஜயராம வீடுதான் பேசுபொருளாக இருக்கப் போகிறது என்று தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே அவருக்கு தெரிந்திருக்கிறது ஏன் இந்த வீடு பேசுபொருளாக மாறப்போகிறது என்பது அவருக்கு புலப்பட்டிருக்கிறது. ஆம், இப்பொழுது அதுதான் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரதமராக தெரிவாகி இரண்டாயிரத்தி ஐந்தின் இறுதி பகுதியிலே ஜனாதிபதியாக தெரிவாகியிருந்தார். தொடர்ந்து அவர் தனது அதிகாரங்களை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் இவரது காலத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது பிரச்சனை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், புதிய ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு இந்த ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு சலுகைகள் ரத்து செய்யப்பட்டன சட்டத்தின் அடிப்படையில். ஆனால் அந்த வீட்டிலிருந்து தான் வெளியேறிவிட்டேன் என்று மக்கள் மத்தியில் பெரும் பரப்புரையை செய்து அதன் ஊடாக ஒரு பரிதாப அலையை ஏற்படுத்தி மீண்டும் சரிந்து போயிருக்கின்ற ராஜபக்சர்களின் நிலையை உயர்த்துவதற்கு மஹிந்த ராஜபக்ச முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அந்த முயற்சியின் பலனாக அவருக்கு ஒரு சில அனுகூலங்கள் ஏற்பட்டும் இருந்தன. பல்வேறுபட்ட மக்கள் பழங்கள் பொருட்கள் என்று காவிக்கொண்டு இவரது வீடு நோக்கி வந்து ஏதோ பெரிய நோய்வாய்ப்பட்டிருப்பவரை பார்க்க வருவது போன்று பார்க்க வந்திருந்தார்கள் என்றெல்லாம் நாங்கள் அறிந்திருந்தோம். ஆனால் இதன் பின்னால் பல்வேறுபட்ட சூழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது பலருக்கு புரியாத விடயமாக இருக்கின்றன. இன்று அவை பேசு பொருட்களாக மாறியிருக்கின்றன. இந்த விஜயராம இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச வெளியேறியிருக்கிறார். ஆனால் அங்கிருக்கின்ற எந்த விதமான பொருட்களும் அப்புறப்படுத்தப்படவில்லை, அவை அங்கேயே இருக்கின்றன. இவற்றின் பின்னணியில் தான் ஒரு பெரும் சதி அம்பலமாகி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்த வேளையில் அரசாங்கத்துக்கு சொந்தமான மாளிகைகள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட இடங்களில் இருக்கின்ற அரச உடைமைகள் பல, தலதா மாளிகையில் இருந்து ஒரு சில பொருட்கள், நாடாளுமன்ற கட்டிடத்திலிருந்து ஒரு சில பொருட்கள், இப்படியாக பல்வேறுபட்ட பொருட்கள் இராணுவத்தினரை வைத்துக்கொண்டு இவரது விஜயராம இல்லத்தில் இவரது பாவனைக்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், அந்த பொருட்களை அப்புறப்படுத்துமாறு அரசாங்க தரப்பால் இவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இவர் தெரிவித்திருக்கிறார் என்னவென்று சொன்னால், இவர் அந்த வேளையிலே அவற்றை களவாடினார் என்றுதான் சொல்லப்படுகிறது. அதாவது அரச சொத்துக்களை தனது சொந்த பாவனைக்காக யாரும் எடுத்து வர முடியாது. உதாரணமாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமாக இருக்கின்ற பஸ் வண்டியை எங்கள் சொந்த தேவைக்காக நாங்கள் பாவிக்க முடியாது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரச உடைமையாக இருக்கின்ற அல்லது அரசாங்கத்தினுடைய பாரம்பரியங்கள் கூறுகின்ற பல்வேறுபட்ட பொருட்கள் அரசு திணைக்களங்களிலே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கும். அவற்றை தான் தங்கியிருக்கின்ற இந்த உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு கொண்டு வந்து அவற்றை காட்சிப்படுத்தி தனது வீட்டை அழகுபடுத்தி இருக்கிறார் மஹிந்த ராஜபக்ச. ஆனால் இவை மூடி மறைக்கப்பட்டு இவர் எந்த விதமான பொருட்களையும் எடுக்காது சென்றதற்கான காரணமாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், தான் அரச சொத்துக்களையும் கொண்டு சென்று விட்டேன் என்று தெரிவிப்பார்கள் என்று. உதாரணமாக பார்க்க போனால், ஒரு வீட்டில் நான் வசிக்கின்றேன் என்றால் இந்த வீட்டில் எனது சொத்துக்கள் எவை, எனது சொத்துக்களை நான் எடுத்துக்கொண்டு மற்றைய பொருட்களை விட்டு செல்வதுதான் நாகரீகம். ஆனால் இவருக்கு எந்த சொத்துக்கள் தனது சொத்துக்கள், எந்த சொத்துக்கள் அரசு சொத்துக்கள் என்பது தெரியாமல் போயிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக, இருபது வருடங்களுக்கு மேலாக இருபது வருடங்களுக்கு மேலாக இவர் அந்த வீட்டிலே வசித்திருக்கிறார். எனவே எது அரச சொத்துக்கள், எவற்றை நான் அரசாங்க திணைக்களங்களிலிருந்து களவாடி இருக்கிறேன், எவற்றை நான் கையகப்படுத்தி இருக்கிறேன் என்பது இவருக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது. இதுதான் இப்பொழுது பிரச்சனையாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இங்கிருக்கின்ற பொருட்களை நான் ஏற்றிச் செல்வேனாக இருந்தால் அரச சொத்துக்களை ஏற்றிச் சென்று விட்டேன் என்கின்ற ஒரு பழி, அல்லது தன்னை இலகுவாக கைது செய்து விடுவார்கள், அரச சொத்துக்களை சூறையாடினார் என்கிற பெயர் போர்வையிலே தன்னை கைது செய்து விடுவார்கள் என்பதற்கு பயந்த மகிந்த ராஜபக்ச அனைத்து சொத்துக்களையும் விட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது அரச செலவிலே உங்களுக்கு சொந்தமானவற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டு மிகுதியானவற்றை தாருங்கள் என்பது போன்று ஒரு கருத்தை இவர் முன்வைத்திருக்கிறார். அரச செலவிலே இவ்வளவு காலமும் அரசாங்கத்தின் சௌபாக்கியங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த அரச கும்பல் இப்பொழுது தமது பொருட்களை மீட்பதற்கு கூட இப்பொழுது அரச செலவை எதிர்பார்த்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த வீட்டில் இருக்கின்ற பொருட்களை எடுத்து தங்காலைக்கு கொண்டு செல்வதற்கு பெரும் செலவு ஏற்படும். எனவே அவற்றையும் அரசாங்கத்திலிருந்து பெற்றுவிடலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் மஹிந்த ராஜபக்ச இவ்வாறு செய்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இவை தொடர்பாக பீல் மாஸ்டர் சரத் பொன்சேகா தனது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அப்படித்தான் நடைபெற்றது. அதாவது தலதா மாளிகை மற்றும் ஜனாதிபதி மாளிகை போன்றவற்றில் இருந்த பல்வேறுபட்ட பொருட்கள் மஹிந்த ராஜபக்சவால் இராணுவத்தினரை கொண்டு அவரது வீட்டுக்கு அவை கொண்டு சேர்க்கப்பட்டிருந்தன என்கின்ற தகவலை பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அரச சொத்துக்களை களவாடிய ஒரு சட்டத்தின் கீழ் இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. எவரும் அரச சொத்துக்களை பாவிக்க முடியாது. இது காலங்காலமாக இடம்பெற்று வருகின்ற ஒரு வரமுறை. அப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே அரசாங்கத்துக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற இந்த பொருட்களை எடுத்து சென்று தனது வீட்டிலே வைத்து அவற்றை பாவிப்பது அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு குற்றமாக பாவிக்கப்பட்டு மஹிந்த ராஜபக்ச மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக அரசு தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வழியில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் மஹிந்த ராஜபக்ச நோக்கிய இப்பொழுது விரல்கள் நீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்கு உட்பட்ட காலப்பகுதியிலே இந்த அரசாங்கத்திலே மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த அந்த பத்து வருடத்தில் முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஊடகவியலாளர்களின் கொலைகளின் பின்னணியை பார்த்தோமானால் அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்தவர்கள், மஹிந்த ராஜபக்சவை விமர்சித்தவர்கள், அவரது புதல்வர்களை விமர்சித்தவர்கள், அவரது குடும்பத்தை விமர்சித்தவர்கள் என்று சொல்லி அந்த ஊடகவியலாளர்கள் சுட்டும் கடத்தியும் அவர்கள் மீது கொடூர சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைகள் தொடர்பாக இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக ஐரோப்பாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஜனநாயக ஊடக அமைப்பு இப்பொழுது அறிவித்தல் விட்டிருக்கிறது. கொல்லப்பட்டவர்களுக்கு ஒரு நீதி வேண்டும். ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக அந்த நாட்டினுடைய நன்மை தீமைகளை எடுத்து எம்புகின்ற ஒருவர்களாக, அந்த நாட்டில் இடம்பெறுகின்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற ஒருவர்களாக ஊடகவியலாளர்கள் இருந்து வருகிறார்கள். தங்கள் பேனாக்களால் சரித்திரம் படைத்து நாட்டை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு ஒருவர்களாக ஒவ்வொரு ஊடகவியலாளர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ஊடகவியலாளர்களின் கொலைக்கு ஒரு நீதி வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகின்றன. இவை தொடர்பாக இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த கால அரசாங்கத்தில் ஊடக சுதந்திரம் என்பது மறுக்கப்பட்டது என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஊடகங்களுக்கான தணிக்கைகள் விதிக்கப்பட்டு அப்பொழுது செய்திகள் பரிமாறப்பட்டிருந்தன என்பதும் நீங்கள் அறிந்த விடயமாகத்தான் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே பல ஊடகவியலாளர்கள் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு உயிருக்கு பயந்து புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் தொடர்பான அறிக்கைகளும் இந்த அமைப்பினால் வெளியிடப்பட இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த ஊடகவியலாளர்கள் மட்டிலே ஒரு கரிசனை காட்டப்பட வேண்டும் என்பதாகத்தான் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல ஊடகவியலாளர்கள் இனம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பலர் கடத்தி செல்லப்பட்டு கப்பம் பெறப்பட்டதன் பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிரபலமாக இயங்கி வருகின்ற பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் அந்த வேளையில் வெள்ளை வானிலே கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர்களும் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாட்சியங்கள் அவர்களிடம் இருக்கின்றன. நடேசன் தொடக்கம் சத்தியமூர்த்தி வரை பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிவராம் மிக மிக உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் வைத்து, தாரகி என்று நாங்கள் அறியப்படுகின்ற எங்களது சிவராமண்ணா அந்த உயர் பாதுகாப்பு வலயத்திலே வைத்து கொலை செய்யப்பட்டார். நடேசன் பிள்ளையானால் படுகொலை செய்யப்பட்டார். அது தவிர மட்டக்களப்பில் இயங்கிய முஸ்லீம் ஊடகவியலாளர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஊடகத்தின் கழுத்துக்கள் இந்த அரச பயங்கரவாதத்தால் நெரிக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் தொடர்பாகவும் இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச மீது குற்றங்கள் திணிக்கப்பட இருக்கின்றன. லசந்த விக்ரமசிங்காவின் கொலை, அது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். லசந்த விக்ரமசிங்கா எதற்காக கொல்லப்பட்டார் என்பது பலருக்கு தெரிந்த விடயம். பகிரங்கமாகவே கோத்தபாய ராஜபக்ச லசந்த விக்ரமசிங்காவை மிரட்டியிருக்கிறார். இவ்வாறெல்லாம் ஊடகவியலாளர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச இவற்றுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்பது போன்றே இப்பொழுது கருத்துக்கள் கிளம்பியிருக்கின்றன. இரண்டு விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. ஒன்று, இந்த வீட்டிலிருந்து பொருட்களை திருடியமை, மற்றையது ஊடகவியலாளர்களின் கொலைகள். அது தவிர இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இவரது மெய்ப்பாதுகாவலர் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர சம்பத் மனம்பேரி மித்தனியவில் இந்த போதைப் பொருளோடு கைப்பற்றப்பட்டவர், இவருக்கும் இந்த வெள்ளைவான் கும்பலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக இப்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. வெள்ளைவானிலே யாருக்காக இவர் கடத்தினார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. எனவே இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் மஹிந்த ராஜபக்ச கும்பல் திகைத்து கொண்டிருக்கிறது. திரும்பும் இடமெல்லாம் இவர்களுக்கு கண்ணி வெடி வைக்கப்படுகிறது. எனவே மிக விரைவிலே பெரும் திருப்பம் இந்த நாட்டிலே இடம்பெறும். பலர் பின்னூட்டத்திலே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். அதாவது காலகாலமாக இடம்பெற்று வருகின்ற ஒரு நடவடிக்கை தான் இப்பொழுதும் இடம்பெறுகிறது என்று இல்லை, அவற்றுக்கு மிக மிக வித்தியாசமான முறையில் தான் இப்பொழுது இந்த அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்று என் போன்றவர்களால் தெரிவிக்கப்படுகிறது. பல விமர்சனங்கள் அரசாங்கம் தரப்பிலே இருக்கலாம். ஆனால் அரசாங்கம் எடுத்து வருகின்ற ஒரு நடவடிக்கைகளிலே ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. யாராலும் அசைக்க முடியாது என்றிருந்த மஹிந்த கும்பல் இப்பொழுது ஆடிப்போய் இருக்கிறது. மிக மிக பிரபலமான பல கொலைகள் இப்பொழுது தோண்டி எடுக்கப்பட இருக்கின்றன. ஆள் அரவமே அல்ல இல்லாது பல ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு ஒட்டுக்குழுக்கள் மற்றும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய இராணுவ புலனாய்வாளர்கள், போலீஸ் புலனாய்வாளர்களால் இவர்கள் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்றே சாட்சியங்கள் இருக்கின்றன. பலர் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல யாழ்ப்பாணத்து ஊடகவியலாளர் ஒன்று இரண்டு பேர் அல்ல, பத்துக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன. அது தவிர இன்றும் இலங்கையிலே பல்வேறுபட்ட விபத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பலர் காவு கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர ஒரு சட்டத்தரணி மோசடி செய்தார் என்கின்ற அடிப்படையிலே ஒரு பெண் சட்டத்தரணி யாழ்ப்பாணத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரின் கைதில் ஒரு பெரும் சட்டமீறல் ஏற்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்புக்கு எதிராக சட்டங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. எந்தவித நீதிமன்ற அனுமதியும் இல்லாமல் அவரது வீட்டுக்குள் நுழைந்து கோப்புகளை ஆராய்ந்தது தொடர்பாக சட்டத்தரணிகள் சங்கம் இப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவைதான் இன்றைய செய்திக்குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.